நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வேகன்சிஸ் எல்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே தான் இந்த வேகன்சிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 21/2/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 விதமான பதவிகளுக்கு ஒரு 37 வேகன்சிஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்குமே தனித்தனியாக வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. அதே போல் கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக நிறைய வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அது போக டிப்ளமோ, டிஃபார்ம் இதெல்லாம் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக நிறைய வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே இன சுழற்சி அடிப்படையில் தான் அவங்க வந்து ஃபில் பண்ணுறாங்க. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா அப் டு 40,000 வரையிலும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்துக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் 21/2/2024 அன்று மாலை 5 மணிக்குள் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர் NRHM scheme, அதில் வந்து 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆயுஷ் மருத்துவ அலுவலர் NAM scheme, இதில் 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 போஸ்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா BSMS R BHMS இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஓசி 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா 18லேருந்து 34க்குள்ளே சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 18லேருந்து 37 வயசுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்களுக்கான இன சுழற்சி டீட்டெயில்ஸும் இதுக்கு நேரையே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான மாத ஊதியம் ஆர் தினக்கூலி, இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ளதுக்கு 34,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. செகண்ட் உள்ளது ஆயுஷ் மருத்துவ அலுவலர் NAHM scheme இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 40,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சித்தா மருந்தாளுநர் ஃபார்மசிஸ்ட், இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. மருந்து வழங்குபவர் டிஸ்பென்சர், இது வந்து 8 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா D Pharm or integrated pharmacy course conducted by the director of Indian medicine or homeopathy Chennai சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஓசி வந்து 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி 18லேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான இன சுழற்சி டீட்டெயில்ஸும் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா சித்தா மருந்தாளுநர், இதுக்கு பார்த்தீங்கன்னா 22,500 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மருந்து வழங்குபவர், இதுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 750 பர் டே சொல்லியிருக்காங்க தினக்கூலி அடிப்படையில். ஓகேவா?
அடுத்ததாக சிகிச்சை உதவியாளர், தெரப்பேட்டிக் அசிஸ்டன்ட், இது வந்து 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதற்கான qualification diploma nursing therapist course சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஓசி 18லேருந்து 32 வயசுக்குள்ளேயும், பிசி எம்பிசி 18லேருந்து 34 வயசுக்குள்ளேயும், எஸ்சி எஸ்டி 18லேருந்து 37 வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் இன சுழற்சி அடிப்படையில் அந்த வேகன்சி இங்கே சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் 10 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 59 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை பின்பற்றப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு பார்த்தீங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் பர் டே 300 ரூபா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆய்வக நுட்புணர் நிலை 2, இதுக்கு பார்த்தீங்கன்னா 12 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து டிஎம்எல்டி சொல்லியிருக்காங்க. வயசு பார்த்தீங்கன்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 59 வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் இன சுழற்சி முறை பின்பற்றப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் வந்து 13,000 சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் மற்றும் 11 மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அளிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமோ அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. மருத்துவ அலுவலர், மருந்தாளுநர், மருந்து வழங்குபவர், சிகிச்சை உதவியாளர் மற்றும் ஆய்வக நுட்புணர் நிலை 2 ஆகிய பணியிடங்களுக்கு விண்ணப்பத்துடன் கீழ்கண்ட அனைத்து சான்றிதழ்களின் நகல்கள் கட்டாயம் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட சான்றிதழ்களின் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்ன இணைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பட்டய படிப்பிற்கான சான்றிதழ் மற்றும் பதிவு செய்த சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சிறப்பு சான்றிதழ் ஏதும் இருந்தால் அதுவும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நகல்கள் தான் நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்காணும் ஆவணங்களை தவறாமல் இணைக்க வேண்டும். அதாவது விண்ணப்பம், விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்கணும், முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் இருக்கணும், முன்னுரிமைக்கான சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டிருக்கணும், கல்வி தகுதிக்கான சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டிருக்கணும், ஜாதி சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டு, இருப்பிட சான்றின் நகல், குடும்ப அட்டை அல்லது ஆதார் அட்டை இது சுய சான்றொப்பமிட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்குறிப்பிட்டுள்ள தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விவரங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கான அப்ளிகேஷனும் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே அதிலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கிளியராக ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த Notification அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.